வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ககன்யான் திட்டம் இருக்குல்ல, விண்வெளிக்கு மனிதர்களை அனுப்பக்கூடிய திட்டம் தான் இந்தியாவுடைய ப்ராஜெக்ட் தான் ககன்யான் ப்ராஜெக்ட். அந்த ப்ராஜெக்டுக்காக பேராஷூட் சோதனை வெற்றி அடைஞ்சிருக்கு. இந்த சோதனையை ISRO, DRDO, IAF, Indian air force, கடலோர காவல்படை எல்லாமே சேர்ந்து இந்த பேராஷூட் சோதனையை நடத்தியிருக்காங்க. சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்தி முடிச்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். அதாவது விண்வெளிக்கு போயிட்டு அந்த விண்கலம் திரும்ப வரும்போது டக்குன்னு பேராஷூட் மூலமாக தான் அதில் பயணம் செய்யக்கூடியவர்கள் வெளியே வருவாங்க. ஸோ அந்த பேராஷூட் சோதனை வெற்றிகரமாக நடத்தி முடிக்கப்பட்டிருக்கு. இந்த நியூஸெல்லாம் தாவேக்காலாம் பார்ப்பாங்களா அப்படிங்கிறதே தெரியலை. ஏன்னா தவெகவுடைய மாநாட்டில் அருண்ராஜ் அப்படிங்கிறவர் சொன்னார், என்னன்னா அமெரிக்காக்காரன் விண்வெளிக்கு போயிட்டு திரும்பி வரக்கூடிய டெக்னாலஜியை கண்டுபிடிக்கிறான், சீனாக்காரன் அதை விட சவாலான டெக்னாலஜிலாம் கண்டுபிடிக்கிறான். ஆனால் இந்தியாவில் மட்டும்தான் பாஜக கவர்மெண்ட்டு மசூதிக்கு கீழே கோவில் இருக்கான்னு தேடிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பேசினாரு. அவர் கண்ணில் இந்த நியூஸ் எல்லாம் படவே படாதா அப்படிங்கிறதான் தெரியல. எவ்வளவு சாதனைகளை படைச்சிக்கிருக்காங்க எல்லா செக்டார்லையும். இந்தியா உருவாக்கிய செமிகண்டக்டர் சிப்பு இந்த வருஷம் டிசம்பர் மாதம் மார்க்கெட்டுக்கு வரப்போகுது. இந்த நியூஸ் எல்லாம் பார்ப்பாங்களா இல்லை பார்த்தும் பார்க்காத மாதிரி கடந்து போயிடுவாங்களா அப்படிங்கிறதான் தெரியல. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய சிபிஎம் உடைய மாநில செயலாளர் சண்முகம் இருக்கார்ல, அவர் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. என்னன்னா, தமிழகத்தில் ஜாதி மறுப்பு திருமணங்கள் செய்து கொள்ள தனி ஏற்பாடு இல்லை, எனவே தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய சிபிஎம் ஆபீஸ்ல காதல் திருமணங்களை நடத்தி கொள்ளலாம், காதலர்களுக்காக சிபிஎம் அலுவலகம் எப்போதும் திறந்தே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சண்முகம் பேசியிருக்காரு. இது ஒரு பெரிய டிபேட்டா மாறி இருக்கு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? விநாயகர் சதுர்த்தி வரப்போகுதுங்க. நாளை மறுநாள் விநாயகர் சதுர்த்தி. இப்போ ஆங்காங்கே ரொம்ப அழகாக விநாயகர் சிலைகள் வைக்கப்பட்டு வழிபாடு செய்யப்படுது. ஆபரேஷன் சிந்தூரை மையமாக வைத்து விநாயகர் பந்தல் வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. விநாயகர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சோல்ஜர் மாதிரி, விநாயகருடைய வாகனம் மூஞ்சூர் இருக்குல்ல, அது ஒரு சோல்ஜர் மாதிரியெல்லாம் வந்து அழகாக சிலைகள் வந்து வைக்கப்பட்டிருக்கு. இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, திருநெல்வேலியில மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் பூத் கமிட்டி மீட்டிங்ல தெளிவாக என்ன சொல்லியிருந்தாருன்னா, தமிழகத்தில் பாஜக அதிமுக கூட்டணி ஆட்சி தான் அமைய போகிறது. 2024 NDA பார்த்தீங்கன்னா 18 விழுக்காடு வாக்குகளை வாங்கியிருந்தாங்க, அதிமுக 21 விழுக்காடு வாக்குகளை வாங்கியிருந்தாங்க. இந்த வாட்டி NDA 21 + 18 39 விழுக்காடு வாக்குகளை வாங்கி பாஜக அதிமுக கூட்டணி ஆட்சி அமைய போகுது அப்படின்னு தெளிவாக பேசியிருந்தாரு. கூட்டணி ஆட்சி அமைய போகுது அப்படிங்கிறத தெளிவாக பேசியிருந்தாரு. இது குறித்து தமிழக பாஜக மாநில தலைவர் nainar அவர்கள்ட்ட செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பும்போது அவர் சொன்னது பாஜக தொண்டர்கள் மத்தியில் அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கு.
அண்ணாமலை தரப்பெல்லாம் பயங்கர கோபத்தில் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான சில ரிப்போர்ட்ஸ் கிடைச்சிருக்கு. அப்படி nainar என்ன பேசியிருக்காரு தெரியுமா? என்னன்னா, தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் என்டிஏ உடைய லீடரு இபிஎஸ் தான். அதனால கூட்டணி ஆட்சி குறித்து எடப்பாடி பழனிசாமி தான் முடிவெடுப்பார். எடப்பாடி பழனிசாமி எடுக்கக்கூடிய முடிவே இறுதியானது அப்படின்னு nainar நாகேந்திரன் பேசியிருக்காரு. அதிமுக நிர்வாகி கூட இந்த அளவுக்கு பேச மாட்டாரு. nainar அவர்கள் பாஜகவுடைய மாநில தலைவர் அப்படிங்கறத அப்பப்ப ஏன் மறந்துடுறாரு? இது மாதிரி ஏதாவது கொஸ்டின் கேட்டா டெல்லி மேலிட முடிவெடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போனா கூட பரவாயில்ல. ஆனா இபிஎஸ் எடுக்கக்கூடிய முடிவே இறுதியானது அப்படின்னு பாஜக இருந்துகிட்டு, அதுவும் பாஜகவுடைய மாநில தலைவராக இருந்துகிட்டு இப்படி பேசினா பாஜக தொண்டர்களுக்கு அது எந்த அளவுக்கு ஹர்ட் ஆகும் அப்படின்னு கமெண்ட் செக்ஷன்ல நிறைய பேர் பதிவுகள் போடுறாங்க. இது நாலாவது டாபிக். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.